Hi friends, welcome to our Cine Trends three point zero. அதாவது பிரபல தொலைக்காட்சிகளில் ஒன்றான ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வந்த சரிகமப லிட்டில் சாம்ப்ஸில் வந்து பிரம்மாண்டமாக நடந்து முடிந்த இறுதிப் போட்டியில் யார் யார் எவ்வளவு பரிசுகள் பெற்றார்கள் அப்படிங்கிறதையும், ஸோ இந்த சரிகமப லிட்டில் சாம்ப்ஸ் நிகழ்ச்சி தற்போது முடிவடைந்த நிலையில் இதை தொடர்ந்து மிக பிரம்மாண்ட நிகழ்ச்சி ஒன்று தொடங்க உள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவந்துள்ளது. அந்த நிகழ்ச்சியை பற்றியும் இந்த பதிவில் பார்ப்போம். சரிகமப லிட்டில் சாம்ப்ஸ் நிகழ்ச்சியின் கிராண்ட் ஃபைனலில் யார் யார் வெற்றி பெற்றார்கள் என்பதையும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட பரிசு தொகை பற்றியும் பார்க்கலாம். தமிழ் தொலைக்காட்சியில் மிகவும் விருப்பப்படும் சிங்கிங் ரியாலிட்டி ஷோவாக மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்ற ஜீ தமிழின் சரிகமப லிட்டில் சாம்ப்ஸ் நிகழ்ச்சியின் கிராண்ட் ஃபைனல் கடந்த டிசம்பர் பதினேழாம் தேதி மிக பிரம்மாண்டமாக நடந்து முடிந்தது. இறுதிப் போட்டியில் இடம்பெற்ற ஆறு போட்டியாளர்களுக்கு இடையே இதுவரை இல்லாத அளவிற்கு மிக பெரிய அளவில் போட்டி நிலவியது. முதல் ரவுண்டில் மக்கள் தேர்வு செய்த பாடலை பாடிய போட்டியாளர்கள் இரண்டாவது ரவுண்டில் இந்த சரிகமப நிகழ்ச்சியில் இதுவரை தேர்வு செய்யாத சவாலான பாடல்களை தேர்வு செய்து பாடினர். போட்டியின் இறுதியில் இலங்கையைச் சேர்ந்த ஈழத்து தமிழ் பெண்ணான கில்மிஷா டைட்டிலை வெல்ல சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற யுவன் சங்கர் ராஜா கில்மிஷாவிற்கு கோப்பையை வழங்கி கௌரவப்படுத்தினார். மேலும் அவருக்கு பத்து லட்சம் ரூபாய் பரிசு தொகையாக வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முதல் ரன்னரப்பாக வெற்றி பெற்ற ருத்ரேஷ்குமாருக்கு மூன்று லட்சம் ரூபாயும், இரண்டாவது ரன்னரப்பாக வெற்றி பெற்ற சஞ்சனாவிற்கு இரண்டு லட்சம் ரூபாயும் பரிசு தொகையாக வழங்கப்பட்டது. ரிக்ஷிதா மூன்றாவது ரன்னரப்பாகவும் வெற்றி பெற்றுள்ளார். ஒவ்வொருவரும் தனித்துவமான குரலில் பாடி மனதை கவர்ந்ததாக யுவன் சங்கர் ராஜா பாராட்டு தெரிவித்தார். போட்டி முழுவதிலும் நடுவர்களின் கவனத்தை ஈர்த்து டைட்டிலை வென்ற கில்மிஷா தமிழக மக்கள் கொடுத்த அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொண்டார். அதோடு நடுவர்களாக பங்கேற்ற ஸ்ரீனிவாஸ், விஜய் பிரகாஷ், சைந்தவி, அபிராமி, கார்த்திக் ஆகியோர் கொடுத்த ஊக்கம்தான் எனது வெற்றிக்கு காரணம் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் கில்மிஷா அவர்கள் டைட்டிலை தட்டிச் சென்றாலும் ருத்ரேஷ் அவர்களின் ரசிகர்கள் ருத்ரேஷ் தான் வெற்றியாளராக அறிவிக்கப்பட வேண்டும், தவறுதலாக கில்மிஷா அவர்கள் இலங்கை பெண் என்ற ஒரு காரணத்திற்காக கில்மிஷா அவர்களுக்கு டைட்டிலை கொடுத்தது மிகவும் வருத்தத்துக்குரியது என்று பலர் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். ஸோ எது எப்படி இருந்தாலும் இலங்கை பெண்ணான அசானி அவர்கள் வெற்றி பெறுவார் என எதிர்பார்த்த நிலையில் கில்மிஷா அவர்களாவது வெற்றி பெற்றார் என எல்லோர் மனதிலும் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஸோ மிகப்பெரிய வரவேற்புடன் சரிகமப லிட்டில் சாம்ப்ஸ் நிகழ்ச்சியின் கிராண்ட் ஃபைனல் நடைபெற்று முடிந்ததை தொடர்ந்து வரும் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் dance Jodi dance reloaded season two தொடங்க உள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
இசைத்திறமையை கொண்டாடிய மக்களுக்கு சாமானிய போட்டியாளர்களின் நடன திறமையை கொண்டாடும் வகையில் இந்த நிகழ்ச்சி இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ ஈழத்து பெண்ணான அசானி அவர்கள் இறுதிப் போட்டியில் தேர்வாகாததை பற்றியும் ருத்ரேஷ் அவர்கள் டைட்டிலை வெல்லாதது பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.